என்னோட பேர் ராஜன். நான் வந்து பேசிக்கலாக இன்ஜினியர், டெலிகம்யூனிகேஷன் இன்ஜினியர். என்னோட நான் வந்து முப்பத்தஞ்சு வருஷமா நிறைய டெலிஃபோன் டிபார்ட்மெண்ட்ல வேலை செஞ்சு இப்போ ரிட்டையர்மெண்ட்ல நான் வந்து ரிட்டையர்ட் ஆகி ஒரு ரெண்டு வருஷம் இருக்கேன். இந்த ரெண்டு வருஷத்துல பல காரியங்களை
சரி ப்ரோ, இப்போ நீங்க டெலிஃபோன் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணீங்க, நீங்க அப்போ ரட்சிக்கப்பட்டிருந்தீங்களா?
டெலிஃபோன் டிபார்ட்மெண்ட்ல இருக்கும்போதே நான் ரட்சிக்கப்பட்டதா இருந்தேன். ஏன்னா கிறிஸ்தவ குடும்பமா இருக்கிறனால நான் என்னோட உணர்வு பிரகாரமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல நான் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருக்குள்ள வந்துட்டேன். ஆனா வாழ்க்கையில டெலிகம்யூனிகேஷன் இன்ஜினியரா இருந்தனால நிறைய காரியங்கள் என்னோட உலக வாழ்க்கையில தான் பிஸியா இருந்தேன்.
எண்பத்தேழுல எப்படி ரட்சிக்கப்பட்டீங்க? அதாவது உங்க
முழுக்க ஞானஸ்தானம் அம்மா வந்து சபையில இருந்தாங்க. அவங்க நீ எடுத்துதானோ அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் அதுக்காக வேண்டி நீ ப்ரிப்பேர் பண்ணி தயாராகி ஒப்பு கொடுத்த பிறகு நீ வந்து முழு ஞானஸ்தானம் எடுக்கணும்னாங்க. அதுக்கப்புறம் நான் ஞானஸ்தானம்.
அப்போ நீங்க அப்படிதான் இருந்தீங்க, ஆண்டவரை அறிஞ்சு ரட்சிக்கப்படல.
ஆண்டவரை முழுமையா அறியலன்னு இல்லை, ஆனா ஓரளவுக்கு ஆண்டவர்.
அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையில அந்த வாலிப வயசுல எப்படி ஏதாவது ஒரு பாவத்துக்கு அடிமை, காதல்,
ஆஹ் ஆமா, அது இல்லை, நான் ஸ்கூல்ல படிக்கும்போதே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஸ்மோக்கிங் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்தாங்க. அவங்கனால நான் ஸ்மோக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் ஆக்சுவலா. அப்புறம் ஸ்கூல்ல டீச்சர்லாம் வார்ன் பண்ணி அடிச்சு, அப்புறம் ரொம்ப வீட்டுல எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஆஹ் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் இதாச்சு. ஆனா அது அதை வந்து விடாமலே கொஞ்ச நாள் தொடர்ந்து அதுக்கப்புறம் மனம் திரும்பின பிறகு ஆண்டவருடைய ஆண்டவருக்கு ஏன்னா அடிக்ட் ஆயிட்டேன்.
காலேஜ் வரைக்கும் போயிச்சா அது?
அடிக்ட் ஆன பிறகு அப்புறம் ஆண்டவருக்குள்ள வந்த பிறகுதான் அதோட அதுல இருந்து விடுதலை கிடைக்காது. ஆனா இப்ப வந்து ஃபுல்லா விட்டுறக்கூடிய அது ஆண்டவர்னாலதான் முடியும். நான் நான் மனசு வச்சிருந்தேன்னா நிறைய நாள் நான் நினைச்சிருக்கேன், இதோட தான் நான் செத்து போவேன், இந்த இந்த ஸ்மோக்கிங்காலதான் நான் சாவேன் அப்படிங்கிற மாதிரியே நினைச்சிருக்கேன். ஆனா ஆண்டவருக்குள்ள வந்த பிறகு ஒரு பெரிய மனமாற்றத்தை கொடுத்து அது வந்து
சரி, இப்போ நீங்க கவர்மெண்ட் ஆபீஸ்ல வேலை பார்த்தீங்களா, டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச்ல? அங்க இருக்கும்போது ஏதாவது லஞ்சம், ஊழல் அந்த மாதிரி ஏதாவது பண்ணிருக்கீங்களா?
ஆஹ் அந்த மாதிரி இல்லை. ஏன்னா பேசிக்கலா அப்பா வந்து ரொம்ப நேர்மையா இருக்கணும், வாழ்க்கையில கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னேறணும் அப்படிங்கிற. ஸோ அதனால நான் வந்து படிக்கிறதுல ரொம்ப பிரைட்டா இருந்தேன். ஸோ படிப்புல வந்து எப்பவுமே கிளாஸ்ல ஃபர்ஸ்டா இருந்ததுனால நல்ல வேலை கிடைச்சு, நல்லா படிச்சேன், நல்ல வேலை கிடைச்சது, நல்ல சம்பாத்தியம் வந்துச்சு. அந்த சம்பாத்தியம் குறைன்னு சொல்லப்படும் போது ஜெபிச்சேன். அதுக்கப்புறம் அதை விட பெரிய வேலையெல்லாம் கிடைச்சிக்க ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் உம் ஆண்டவரோட ஆசீர்வாதத்துல பணம் சம்பாதிக்கிறதுல மட்டும் இல்லை, ஈவன் நோக்கியாங்கிற கம்பெனியில வைஸ் பிரசிடென்டா இருந்தேன் ஆக்சுவலி. ஸோ அது ஒரு பெரிய பதவியாவே ஆண்டு அதை எல்லாம் ஆண்டவர்னாலதான் முடியும். எனக்குன்னு சொல்லி பெரிய கெப்பாசிட்டிலாம் அது கிடைக்கல. ஆனா ஆண்டவரோட பெரிய கிருபை. ஏன்னா என்னோட பாஸே என்கிட்ட கேட்டாரு, என்னை விட உனக்கு சம்பளம் ஜாஸ்தியா இருக்கு, என்ன என்ன பிரசிடென்டா இருக்கிறவரு வைஸ் பிரசிடென்ட் கேட்கிறாரு, உனக்கு எப்படி என்னோட சம்பளம் ஜாஸ்தியா இருக்கு? அது வந்து கம்பெனி வந்து பின்லாந்துல உள்ள கம்பெனி, ஐரோப்பால உள்ள கம்பெனி, அவங்கள யாரு என்னன்னு பார்க்க மாட்டாங்க, யாருக்கு எந்த கெப்பாசிட்டி இருக்குன்னு பார்க்க மாட்டாங்க. அது எப்படிதான் எனக்கு கிடைச்சதுன்னு அது தெரியல. அதனால ஒரு சில கணிப்பை வச்சு அவங்க வந்து எனக்கு சேலரி கூட ஜாஸ்தி கொடுத்தாங்க. ஸோ அதெல்லாம் ஆண்டவரோட மகிமையினால்தான் அப்படி.
ஆண்டவர் அப்போ ஆண்டவரோட நீங்க பேசி இந்த மாதிரி ஜெபிச்சு ஜெபிச்சிருக்கீங்களா? இந்த மாதிரி பேய் பிசாசு வியாதிஸ் எல்லாம் நீக்கிறீங்களா அப்படின்னு ஜெபம் பண்ணி
ஆமா ஆமா. ஆஹ் பொதுவா நான் வந்து நிறைய கேட்கறது, செய்திகள் கேட்கறது எல்லாமே ப்ராஸ்பரிட்டி, அதாவது வாழ்க்கையில நேர்மையா இருக்கணுங்கிற ஒரு படிப்பினை. இன்னொன்னு வந்து பைபிள்ல வந்து நிறைய வார்த்தைகள் வந்து உற்சாகப்படுத்தக்கூடிய வார்த்தைகளா இருக்கும். அதாவது ஒருத்தன் சோம்பேறியா இருக்கக்கூடாது, ஒருத்தன் வந்து பாக்குறத எல்லாத்தையும் கெட்டதா நினைக்க கூடாது, அது வந்து நன்மை கொடுக்கக்கூடியதா நினைக்கணும். கெட்டதையும் நன்மையா மாத்தக்கூடிய அந்த வார்த்தைகளை வாசிச்சு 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 அந்த வார்த்தைகள் தான் என்ன அந்த பதவி உயர்வு, சம்பாத்தியம் பண்ணக்கூடிய உயர்வை கொண்டு வந்ததே. ஏன்னா எதை பார்த்தாலும் மத்தவங்க எல்லாம் இது நடக்காது, இது செய்ய முடியாது அப்படின்னு ஆபீஸ்ல பேசினாங்க, நான் அங்க போனேன்னு சொன்னா இதை நம்ம செய்ய போறோம், ஆண்டவர்கிட்ட முதல்ல ஜெபிச்சு போறோம், ஆண்டவர் நீர் இதுக்கு உதவும், நான் இதை செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு எங்களோட உள்ள டீம் கூப்பிட்டு நம்ம இதை செய்ய போறோம், பத்து நாள்ல இது நடக்க போகுது, இதை நம்ம இப்படி பண்ணணும்னா பத்து நாள்ல முடியும்னு சொல்லிட்டு அந்த இதை செஞ்சு முடிச்ச உடனே அது எப்படி இந்த மனுஷனுக்கு முடிஞ்சது அப்படிங்கிற ஒரு பெரிய வெளிப்பாடு, ஆண்டவரோட சப்போர்ட் இருக்குங்கிறத ஈவன் கூட வேலை செஞ்சவங்களுக்கு எல்லாம் பகிரக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை ஆண்டவர் கொடுத்தாரு. ஸோ ஈவன் நிறைய பேர் அதனாலே சார்கிட்ட போனா நிறைய அட்வைஸ் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு வரணும்.
ஆஹ் நீங்க வந்து அப்பவுமே நல்லா ஆண்டவரோட உறவுல இருந்திருக்கிறீங்க, நல்லா ஜெபிச்சிருக்கீங்க, ஆண்டவரை கேட்டு நடந்திருக்கிறீங்க. அப்படி இருந்துன்னா Army of Jesus க்கு எப்படி கேள்விப்பட்டு வந்தீங்க?
அதான் உலகத்தில் உபத்திரவம் உண்டு. சோ நம்ம ஆண்டவர்களே இருந்தாலும் சோதனைகள் வரும். அது இயலாமைன்னு ஏஓஜில வந்த பிறகு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இயலாமைன்னு சொன்னா நம்மளால எல்லாம் முடியும். ஒரு ஒரு கட்டத்துல எனக்கு வந்து எல்லா வகையிலும் நான் செய்யறதெல்லாம் வாய்க்குது அப்படிங்கிற அதுவும் வார்த்தைகள் பைபிள்ல இருக்கு. எல்லாம் நீ செய்வதெல்லாம் வாய்க்கும், எல்லாமே வாய்ச்சது. நல்ல ப்ரொமோஷன், நல்ல சேலரி, நல்ல சம்பாத்தியம், நல்ல பிள்ளைகள் படிக்கக்கூடிய ஒரு இது, ஒருத்தனை அமெரிக்காவுக்கு அனுப்பி என்னோட செலவுலேயே அனுப்பிச்சு படிக்க வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இன்னொரு பையன் அவன் எல்லாத்துலயும் பிரைட், அவன் நல்ல இதெல்லாம். ஆனா இதெல்லாம் படிக்க வச்சு என்னோட சம்பாத்தியத்துல அவங்களை செய்ய வைத்தாலும் அந்த பிள்ளைகள் ஒரு தரத்துல வந்து அவங்க அவங்க கல்யாணம் அவங்களோட வாழ்க்கை அப்படின்னு வரும்போது என்னோட இயலாமை அங்கதான் தெரிய வந்துச்சு. நான் நான் என்னோட என்னோட முழு முயற்சியோட இதெல்லாம் என்னோட காரணங்களை செஞ்சுட்டாலும் என்னால செய்ய முடியாத காரியங்கள் நிறைய இருக்கு. ஸோ த மகனோட க குடும்பத்துல பிரச்சனை, என்னோட குடும்பத்திலேயே பிரச்சனை அப்படின்னு வரும்போதுதான் அந்த ஒரு சூழ்நிலையில ஆர்மி ஆஃப் ஜீசஸ்ல உள்ள எல்லாரும் வந்து என்ன கேட்டு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டு வந்தபோது நான் அவங்க கூட பகிர்ந்தேன். அப்படின்னு சொன்னா நீங்க இன்னும் வார்த்தைகளை நல்லா கேளுங்கன்னு அவங்களோட குரூப்ல கொண்டு வந்தாங்க. அப்போ வந்து தன்னால அந்த அந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தீர்றதையும் அதுக்கப்புறம் நான் பார்க்க ஆரம்பிச்சேன்.
இப்போ ஆர்மி ஆஃப் கிளாஸ்க்கு அப்புறம் உங்களோட ஜெப வாழ்க்கை அந்த இதெல்லாம் எப்படி சார் இருக்குது? இப்போ
ஆஹ் அது வந்து இன்னும் நாளுக்கு நாள் முன்னேறிட்டு தான் போயிட்டு இருக்கு. முதல்ல நான் ஒரு ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு வந்தேன். ஆஃபீஸ்க்கு பிஸியா இருக்கும், ஆஃபீஸ்க்கு அப்படியே போயிடுவேன். ஆனா ஜெபிக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும், அதை செய்ய முடியும். ஆனா இப்போ வந்து காலையிலே அஞ்சு மணிக்கே ஒரு கான்ஃபரன்ஸ் காலில் நான் ஜெபிக்கிறதுக்கு முடியாதனால இன்னொரு பத்து பேர் அந்த கான்ஃபரன்ஸ் காலில் உட்காந்துட்டு வந்து ஜாயின் பண்ணுங்க வந்து ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்றதுனால அந்த அந்த காலில் போய் நம்மளாவே ஜாயின் பண்றோம். அந்த நேரம் எப்படி கடக்குங்கிறது தெரியுது. ஆண்டவருக்கு தன்னாலே அந்த நேரம் செலவழிகிற மாதிரி ஆயிடுது.
இப்போ இந்த ஊழியர் ஆர்மி ஆஃப் ஜீசஸ்க்காக நீங்க என்னென்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க சார்?
ஆர்மி ஆஃப் ஜீசஸ்க்கு வந்து நிறைய இந்த ஃபெலோஷிப் மீட்டிங் கூடுகள். எங்க வீட்டுல பெங்களூர்ல இருக்கோம் நாங்க. எங்க குடும்பத்தை அங்குள்ள குடும்பங்கள்ல காலை ஆராதனைக்கு வர்ற குடும்பங்களை கூப்பிட்டு நிறைய வீட்டுல ஃபெலோஷிப் மீட்டிங் வைக்கிறதுனால இன்னும் ஆட்கள், தெரியாத ஆட்கள், அவங்களோட குடும்ப பிரச்சனைகள்லாம் தீர்வக்கூடிய இதுக்கு. அதே மாதிரி ஃபேமிலி பில்டிங் கிளாஸ்க்கு கொஞ்சம் மெசேஜ் எல்லாம் கொடுப்பேன். அவங்களோட குடும்ப உயர்வுக்கு நான் வந்து உதவியா இருக்கிற மாதிரி ஆர்மி ஆஃப் ஜீசஸ்ல நிறைய சூழ்நிலைகளை உருவாக்குறாங்க. ஸோ என்னோட பிரச்சனை வந்து அடுத்தவங்களுக்கு நிறைய பேருக்கு அந்த பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனை தீர்க்கறதுக்கு ஏஓ ஆர்மி ஆஃப் ஜீசஸ்ல நிறைய படிப்பினைகள் இருக்கு. அதனால நம்ம படிக்கிறதுனால அடுத்தவங்களும் அதை நன்மை ஆறது மாதிரி இருப்பாங்க.
சரி பிரதர், இப்போ நீங்க ரட்சிக்கப்பட்டீங்க. இப்ப ரட்சிக்கப்படாத மக்கள் நிறையவே இருக்காங்க, அதாவது சபையிலே நிறைய பேர் இருக்காங்க, பேருக்கு கிறிஸ்தவன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்கள குறிச்சு நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவங்களுக்காக ஜெபிக்கிறீங்களா? அவங்களெல்லாம் ஆர்மி ஆஃப் ஜீசஸ் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்களா?
அதுதான் முக்கியமான வேலையா இப்ப இருக்கு. நிறைய பேர் கிறிஸ்தவர்கள்னு சொல்றாங்க. ஆனா கிறிஸ்தவர்னு சொன்னாலும் கிறிஸ்தவத்துல அவங்க இல்லை, எல்லாம் ரெகுலரா. நானே இருபத்தஞ்சு வருஷமா பிள்ளைகளையும் மனைவியும் ரெகுலரா எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் போறது, கூடுகையில இருக்கிறது. ஆனா செய்தி கேட்க தான் சர்ச்சுக்கு போறோம். செய்தி அந்த அரை மணி நேரம் தான் செய்தி கொடுப்பாங்க. அதுலயும் சில நேரத்துல செய்தியில ஒரு இதுவுமே இருக்காது. அது தலையங்காலும் புரியாதபடி அப்படியே அந்த நேரங்கள் செலவழிஞ்சது. வாரத்துல ஒரு நாள், அந்த ஒரு நாள் நேரத்துலயும் அரை மணி நேரம், அந்த அரை மணி நேரமும் அது வேஸ்ட் ஆன மாதிரி. பிள்ளைகளுக்கும் படிக்கணும் இல்லை, எனக்கும் படிக்கணும் இல்லை. ஸோ என்னோட முயற்சியில என்ன படிச்சேனோ அதான் நான் உணர்ந்துக்கிட்டேன். ஆனா இங்க வந்து நிறைய படிப்புகள் இருக்கு. அது வந்து ஆண்டவருக்குள்ள ரசிக்கக்கூடிய பாதையில வழி நடத்துது.
ஓகே, இப்போ இந்த ஆர்மி ஆஃப் ஜீசஸ்ல வந்துட்டு உங்களை வந்து ஒரு ஊழியக்காரனா, ஒரு மினிஸ்ட்ரி ஊழியம் செய்யற மாதிரி தயார்படுத்திட்டாங்க. நீங்க அந்த அளவுக்கு இருக்கிறீங்க.
ஆமா, ஏன்னா அது வந்து நம்ம என்னோட வாழ்க்கையை பார்த்து நிறைய பேரு வேற வித்தியாசமா இருக்காங்களே, நான் ஈவன் என்ன அறியாமலே ஒரு ஒரு இப்போ வந்து ஆர்மியல் ஜாஸ் ஜீஸ்ல ஜெபிக்கிறது இல்ல ஈவன் பாட்டு பாடுறது, அந்த திறமைகள்லாம் என்னோட என்னுள்ள இருந்திருக்கு. ஆனா அதை வந்து நான் வந்து வெளிக்கொண்டு வரவே இல்லை. சர்ச்சுக்கு போனேன், மத்தவங்க எல்லாம் பாடினாங்க, நான் அதை கேட்டுட்டு தான் வந்தேன். நானா அந்த பாடுகளை பாடல, ஆண்டவரோட பிரசனத்துக்கு வர முடியாத சூழ்நிலைகள்லாம் இருந்திருக்கே அப்படின்னு சொல்லி இப்ப வந்த பிறகு அது வந்து அதை வந்து அடுத்தவங்களுக்கு அதை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இந்த இதை நம்ம செஞ்சோம்னா மத்தவங்களும் இதை இந்த இதோட நன்மை அடைவாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை ஆண்டவருக்கு தந்திருக்காங்க.
இப்போ வந்து நம்ம சிஸ்டர்ஸ்க்கெல்லாம் பத்தி என்ன சொல்லலாம்?
சிஸ்டர் வந்து அவங்க இந்த ஏஓஜியோட வளர்ப்பு இன்னும் மேலாகணும். சிஸ்டர்ஸ் இப்போ ஆஹ் அவங்களோட முயற்சியில நிறைய காரியங்களை அவங்க செய்யறாங்க. இன்னும் நிறைய முன்னேறக்கூடிய காரியங்கள் அவங்க இன்னும் அவங்க இன்னும் செயல்படுத்தி கொண்டு வர்றதுக்கு நிறைய காரியங்களை செய்யறாங்க. இப்போ வந்து நேஷனல் லெவல்ல பல கூடுகைகள் இருக்கு. அதுலயும் தமிழ்நாட்டுலதான் நிறைய கூடுகைகள் இருக்கு. அந்த கூடுகைகளை வடநாடுகளுக்கு கொண்டு போகக்கூடிய சூழ்நிலைகளை இப்போ சிஸ்டர் உருவாக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் அந்த இது வந்து ஈவன் இன்டர்நேஷனலா கொண்டு போகக்கூடிய இதுக்கு அவங்க முயற்சிகள் எடுத்துட்டு இருக்காங்க. அவங்க இது வந்து செய்யறது வந்து சமுதாய நன்மை. ஆர்சி சர்ச் உள்ள இருந்திருந்தாங்கன்னா சிஸ்டர்மார்கள் அவங்களோட அவங்களோட தாளந்துகளே அவங்க உபயோகப்படுத்திருக்க மாட்டாங்க. மதரோட வார்த்தைகளை காலையில அணுகுன எல்லா ஏஓஜி ஆர்மி ஆஃப் ஜீசஸ்ல உள்ளவங்க எல்லாரும் கேட்கறாங்க. அவங்க எழுதின அந்த தொகுப்புகளை அதை வாசிக்கும் போதே யார் இப்படி எழுதுறா, யார் இப்படி எழுதுறா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஈவன் மதரோட இது கூட தெரியாம இருக்கு. ஆர்மி ஆஃப் ஜீசஸ்ல இருக்கும் போதே அவங்களுக்கு தெரியல. ஸோ இதனால ஒரு பெரிய நன்மை சமுதாயத்துக்கு வருது. இது வந்து உலக பிரகாரம் பார்த்தோம்னா நிறைய பேர் மல்டி லெவல் மார்க்கெட்டிங் சொல்லிட்டு அவங்க பணத்துக்காக இதெல்லாம் செய்யறாங்க. ஆனா இது வந்து ஆண்டவருக்காக சிஸ்டர் வந்து சிஸ்டர்ஸ் வந்து சோசியல் சர்வீஸா சமுதாயத்தின் சீர்திருத்தத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு மனக்கோர்வையில செய்யறதுனால இதோட பெருக்கம் வந்து ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும், ரொம்ப வேகமா இருக்கும். அது வந்து கிரிட்டிக்கல் மொமெண்ட்னு சயின்ஸ்ல சொல்றாங்க.